நமஸ்காரம், நான் மண்டலம் பிரசிடண்ட் உக்கிரன்.
நீ நல்ல பிள்ளையா இல்லையான்னு உன் வார்டு ஆளுங்க முடிவு பண்ணட்டும். வந்த விஷயத்த சொல்லு.
இங்க இருக்கிற கட்சிக்காரரு, இங்க இருக்கிற கட்சிக்காரர் எனக்கு வேண்டப்பட்டவர்.
உட்கார்ந்து இருக்கிற கட்சி,
என்னோட ஓன் ரிஸ்க்ல அவரை வெளியில விடுங்க.
ஏய், உங்களோட ஓன் ரிஸ்கா இருந்தா அப்புறம் இந்த சாருக்கு என்ன ரிஸ்க் இருக்க போகுது?
ஆமா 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 ஆமா.
ஆ,
சரி, எந்திரிச்சு போங்க.
Thank you. உங்களுக்கு ஏதாவது உதவின்னு தேவைப்பட்டா என்ன மறந்துடாதீங்க.
சார்.
ஆ, கூப்பிட்டீங்களா?
சாமி, அந்த பொசிஷனை கொஞ்சம் காமி.
ஆ, வேற என்ன ஐயப்பா?
ஆ
தா இப்படி பத்மாசனத்துக்கும் பூர்ணாசனத்துக்கும் நடுவுல இப்படி. ஆனா உட்காரும் போது அவனோட ஆசனத்துல தான் கவனம் இருக்கணும்.
ஆ,
இல்லைன்னா எங்கேயாவது கிழிஞ்சு போயிடும், அப்புறம் அசிங்கமாயிடும். உட்காருங்க உட்காருங்க.
ஏய், நான் மண்டல பிரசிடண்ட்.
நீ வார்டுனா நான் ஸ்டேட்ரா. உட்கார்றா.
சரணம் ஐயப்பா, வேட்டி கிழிஞ்சிருச்சு.
ஐயோ. ஹலோ, என்னங்க அவனுங்க மறுபடியும் வந்தானுங்களா சர்க்கஸ் காட்ட?
ஐயோ இல்ல இல்ல, அவனுங்க மட்டும் இல்ல, அவனுங்க அப்பனும் சர்க்கஸ் காட்ட இனிமேல் வரமாட்டானுங்க. அந்த சந்தோஷத்தை ஷேர் பண்ணிக்க பாட்டி தான் என்ன இங்க அனுப்பி வச்சாங்க. பொதுவா உங்கள மாதிரி ஆளுங்களுக்கு சந்தோஷம்ன்றது காசுதான் எனக்கு தெரியும். ஆனா அதுக்கு நான் மசிய மாட்டேன். அப்பதான் பாட்டி சொன்னாங்க, காசா கொடுக்க வேணா, சாப்பிடறதுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கலான்னு. அது மட்டும் இல்ல, தேக்கு மாதிரி இருக்க உங்க உடம்ப பாக்கும் போதே தெரியுது நீங்க நல்லா சாப்பிடுற ஆளுன்னு. அப்படிதானே சாமி அண்ணா?
எனக்கு ஒன்றும் தெரியாது. சரணம்.